ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
இறையேசுவிலே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளில் ஆண்டவர் இயேசு ஒரு அழகான ஒரு சிறிய ஒரு உவமையை நமக்கு கற்றுத்தருகிறார். கடலில் வீசப்படுகிற ஒரு வலை. பொதுவாகவே மீன்களை பிடிக்கிற போது மீனவர்கள் அந்த வலைகளை கடலிலே வீசி எறிந்து மீன்களை பிடிப்பது வழக்கம். ஆனால் இந்த வலை கடலின் ஆழத்திலே செல்கிற போது நல்ல மீன்களை மட்டும் அது வாரி கொண்டு வருவதில்லை. இந்த வலை வீசப்படுகிற இடம், அந்த சூழல் என்னவெல்லாம் அந்த வலைக்கு முன்பாக இருக்கிறதோ எல்லாவற்றையும் அப்படியே அந்த வலையானது அள்ளி கொண்டு வாரி கொண்டு கரைக்கு திரும்பி வருகிறது. அவை இந்த எல்லாவற்றையும் வாரி கொண்டு வருகிற வேளையிலே மீனவர்கள்தான் அதை நல்லவை ஒரு பக்கம் எனவும் தேவையற்றவை ஒரு பக்கம் எனவும் அவர்கள் பிரித்து விடுகிறார்கள். இந்த உவமை ஆண்டவர் இயேசு நமக்கு சொல்ல காரணம், இந்த உலகிலே நல்ல மனிதர்கள் இருக்கிறார்கள், நேர்மையாளர்கள் இருக்கிறார்கள், கடவுளிடம் நம்பிக்கை கொள்ளுகிற மனிதர்கள் இருக்கிறார்கள், கடவுள் நம்பிக்கை கொள்ளாத மனிதர்களும் இருக்கிறார்கள். ஆகவே எது நல்லது எது தீயது என்பதை பகுத்து ஆராய்ந்து வாழ்வதே ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையினுடைய கடமையாக இருக்கிறது. எப்படியும் வாழலாம் என்ற ஒரு சூழல் நம்முடைய வாழ்க்கையிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இப்படித்தான் வாழணும், இதைத்தான் நாம் தேர்ந்து கொள்ள வேண்டும், இதுதான் வாழ்க்கையிலே நல்லது என்பதை நாம் தேர்ந்து தெளிந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த வலைகளை போல நாம் நல்ல மனிதர்களாக வாழ விரும்பினாலும் ஏதோ ஒரு சூழ்நிலை நம்மை பாவத்திற்கு அடிமையாக்கி கொண்டிருக்கிறது. ஏதாவது ஒரு சூழல் நம்மை பாவத்தில் விழ வைக்கிறது. எனவே இந்த வலைகளைப் போல பல துன்பங்கள் நம்மை சூழ்ந்து வரலாம். கடவுளுக்காக வாழ வேண்டும், நல்ல மனிதர்களாக வாழ வேண்டும் என்று கடவுள் நம்முடைய உள்ளத்திலே பல நல்ல பண்புகளை விதைத்திருக்கிறார். இது நல்ல பண்புகளோடு நம்முடைய வாழ்க்கை ஓட்டத்திலே நாம் நடந்து செல்கிற போது திடீரென்று ஏதாவது ஒரு தீய சக்தி நம்முடைய உள்ளத்தில் வருகிற போது நம்முடைய உள்ளத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த நல்ல மனிதனையும் அந்த ஒரு சிறிய செயல் அப்படியே மாற்றி விடுகிறது. ஆகவே இந்த சிறிய ஒரு செயல் இந்த வலையிலே அகப்பட்ட தேவையற்ற ஒரு பொருளுக்கு ஒப்பாகிறது. ஒரு நல்ல மீன் வலையில் அகப்பட்டாலும் தேவையில்லாத பொருள் சூழ்ந்து வருகிற போது நல்ல மீன்களையும் அப்படியே மூடி மறைத்து விடுகிறது. ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் நல்ல எண்ணங்கள், நல்ல சிந்தனைகள், நல்ல செயல்பாடுகள் இருந்தாலும் ஏதாவது ஒரு தீய செயல் உள்ளத்திலே நுழைகிற போது ஒட்டுமொத்த மனிதனையும் அந்த தீய மனிதனாகவே அது மாற்றிவிடுகிறது. ஆகவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கை பயணத்தில் நல்ல மனிதர்களாக வாழுகிற போது பல துன்பங்கள், பல சோதனைகள் வரலாம். ஆனால் ஆண்டவரிடம் நம்பிக்கை கொள்ளுகிற மனிதர்கள் மட்டுமே தொடர்ந்து வாழ்க்கையிலே போராடி அதில் வெற்றி காண்கிறார்கள். இன்றைய நாளிலே நாம் நினைவு கூறுகிற புனித அல்போன்ஸ் மரியே லிகோரி வாழ்க்கையிலே பல துன்பங்கள், கடவுளுக்காக வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். உலக சூழல்கள், உலகில் வாழ்கிற எல்லா செயல்களாலும் அவருடைய கண்களை மூடி மறைக்கிறது. ஆனாலும் கடவுள் மீது நம்பிக்கை கொள்ளுகிறார். இந்த உலகம் மறைந்து போகக்கூடியது, ஆனால் ஆண்டவருடைய அன்பு ஒருபோதுமே மறையாது என்று அல்போன்ஸ் மரி லிகோரி இறுதி வரை தான் எப்படி வாழ வேண்டும் நினைத்தாரோ அதிலே உறுதியாக இருந்தார். இந்த உறுதிப்பாட்டை தான் இன்றைய நாள் ஆண்டவர் இயேசு வலை உவமை வழியாக நமக்கு சுட்டி காட்டுகிறார். ஆகவே நாம் நல்ல மீன்களாக இருக்கிறோமா, அல்லது தேவையற்ற பொருட்கள் நம்முடைய வாழ்க்கையிலே சூழ்ந்து கொண்டு நல்ல மீன்களெனும் நல்ல குணங்களை அழித்து விடுகிறதா என சிந்தித்து பார்ப்போம். மன உறுதி, நல்ல மனிதராக வாழ வேண்டும் என்ற எண்ணத்தை நமக்கு அப்படியே வழிகாட்டுகிறது. ஆகிய ஆண்டவர் இயேசுவிடமிருந்து அந்த மன உறுதி, நல்ல எண்ணங்கள் நம்முடைய வாழ்க்கையிலும் முழுமையாக இருந்து நாம் ஆண்டவர் இயேசுவுக்கேற்ற நல்ல பிள்ளைகளாக வாழ இந்த பலியிலே இணைந்து நம்ம நாடுவோம். ஆண்டவர் நம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பார். ஆமென்.